நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த 2026ஆம் வருடத்தின் ஒரு புதிய வேலை வாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மருத்துவத்துறையில் யார் யாரெல்லாம் பணி செய்ய விருப்பப்படுறீங்களோ அவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. இந்த புத்தாண்டு முன்னிட்டு முதல் முதல் நோட்டிஃபிகேஷன் இது. அதாவது மருத்துவத்துறையில் முதல் நோட்டிஃபிகேஷனு. என்ன போஸ்டிங்னு பார்த்தீங்க அப்படின்னா, நர்சிங் அசிஸ்டன்ட் கிரேட் 2, அதாவது நர்ஸுக்கு அசிஸ்டண்ட் அந்த மாதிரியான ஒரு போஸ்டிங் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா, 10th முடிச்சிருந்தா போதும். 10th முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். ப்ளஸ்ஸு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டில் ஒரு ட்ரைனிங் மாதிரி முடிச்சிருக்கணும், அசிஸ்டண்ட் ஒர்க் அந்த மாதிரி முடிச்சிருந்தா நீங்கள் பதிவு பண்ணலாம். ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் வந்து 19/1/2026 அன்னையிலேருந்து தான் வந்து அப்ளிகேஷன் லிங்க்கு ஆக்டிவேட் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ போஸ்ட் நேம் பாருங்கள், Nursing Assistant Grade 2 in Tamil Nadu Medical Subordinate Services அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதுக்கு பே ஸ்கேல்னு பார்த்தீங்க அப்படின்னா 15,700லேருந்து 58,100 வரைக்கும் கொடுத்துருக்காங்க பே ஸ்கேலு. எவ்வளோ வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 வேக்கன்சி, சுமாராக ஒரு 1000 வேக்கன்சி. இந்த வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகும், டிக்ரீஸ் ஆகும், அது அந்த போர்டு முடிவு பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 999 வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்ளை பண்ணுற டேட் வந்து 19/1/2026லேருந்து லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா 8/2/2026. இந்த இடைப்பட்ட தேதிக்குள்ளே விண்ணப்பிக்கலாம். இது அப்ளிகேஷன் மெத்தட் வந்து ஆன்லைனில் தான் பண்ணுற மாதிரி வரும். இது எப்படி அப்ளை பண்ணலாம், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. ஃபீஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு வந்து 300 ரூபா, அதர்ஸ் அதாவது இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிற கம்யூனிட்டிக்கு எல்லாமே 600 ரூவா கட்டணும். இது நான் அதாவது ரீஃபண்ட் கிடையாது. எக்ஸாம் இது அப்ளிகேஷன் ஃபீஸ் தான், இது ரீஃபண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதை பற்றின ப்ரீஃபான ஒரு டீட்டெயிலை வந்து நம்ம இன்னும் நோட்டிஃபிகேஷன்லேருந்து ஃபுல்லாக டெப்த்தாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன், ப்ரீஃபான நோட்டிஃபிகேஷனு. அது வந்து ஷார்ட் நோட்டீஸ், இது வந்து ப்ரீஃபாக நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. இதில் தான் வந்து உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, எப்படி அப்லோட் பண்ணணும், எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, Medical Services Recruitment Board MRB, நிறைய பேருக்கு வந்து இப்படி சொன்னால் தான் புரியும். ஸோ இதை நோட்டிஃபிகேஷன் டேட் பார்த்தாச்சு, நேம் ஆஃப் போஸ்டிங்கு பார்த்தாச்சு, எவ்வளோ வேக்கன்சி, சேலரி பே மேட்ரிக்ஸ் எவ்வளோ அப்படின்றது பார்த்துட்டோம். இப்போ இந்த 999 ஸ்டார்னு போட்டிருக்காங்கன்னா அந்த ஸ்டாருக்கு என்ன மீனிங் அப்படின்னா, இந்த வேக்கன்சி வந்து நம்ம ஃபைனலாக எக்ஸாம் முடிச்சுட்டு செலெக்ஷன் பண்ணுவோம்ல, அப்போது வந்து இன்க்ரீஸ் ஆகலாம், டிக்ரீஸ் ஆகலாம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி தான் அதை சொல்லியிருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ரிசர்வேஷன், எந்தெந்த கம்யூனிட்டிக்கு அந்த கம்யூனிட்டிக்குள்ளே எந்தெந்த கோட்டா, அதில் எவ்வளோ வேக்கன்சி வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, பிசியில் வந்து ஜென்ரலில் 140, உமனில் 54, விடோ அந்த உமனில் விடோவுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 6. இந்த மாதிரி பிஹெச்டி முடிச்சிருந்தாங்கன்னா 37 ஜென்ரலு, அதில் உமனை வந்து 14, விடோ வந்து 2, மொத்தம் 264 பிசியில் வருது. இந்த மாதிரி ஒவ்வொரு சப் கேட்டகரிக்கும் எவ்வளோ பிரிச்சிருக்காங்கன்ற ஃபுல் டீட்டெயிலாக இதில் கொடுத்துருக்காங்க. நான் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கை வந்து நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பொறுமையாக நிதானமாக பார்த்துட்டு எந்த கேட்டகரிக்கு கீழே நீங்கள் வரீங்களோ அதை பேஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ரிசர்வேஷன் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஏனோ தானோன்னு அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ரிசர்வேஷன்லாம் நம்மளுக்கு இருக்கா அப்படின்றது தெரியாமல் போய்டும். போட்டி வந்து நிறையா வந்துடும். இப்போ சப்போஸ் நம்ம ஸ்பெஷலாக ஒரு ரிசர்வேஷன் கீழே இருக்கிறோம் அப்படின்னா அந்த ரிசர்வேஷன் நம்ம பயன்படுத்திக்கணும். அப்படி பண்ணும்போது நமக்கான போட்டிகள் குறைவாக இருக்கும், நமக்கான வேலைகளும் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இது அப்ரிவேஷன், இது எல்லாருக்குமே தெரியும். பிசினா என்ன, பிசிஎம்னா என்ன, ஜிடின்னா என்ன அப்படின்ற மாதிரி தெரியும். இதை நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா டேட் பார்த்தீங்கன்னா டேட் தான் முன்னாடியே சொல்லிச்சு, 19/1, அதாவது நேற்று தேதியிலேருந்து இது ஸ்டார்ட் ஆகிருக்கு. மார்ச் பிப்ரவரி 2ஆம் தேதியோட 8ஆம் தேதியோட முடியுது. இதை பார்த்துக்கோங்க. பே மேட்ரிக்ஸ் பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து கவர்மெண்ட் ஜாப் பொறுத்த வரைக்கும் நம்ம உள்ளே என்டர் ஆனதுக்கப்புறம் தான் அதுக்கடுத்து டிபார்ட்மெண்டல் எக்ஸாமோ இல்லை நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். ஸோ 15,700 தான் இருக்குது அப்படின்ற மாதிரி யாரும் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. அதனால் இதை அப்ளை பண்ணி பாருங்கள். அடுத்து ரிசர்வேஷன் அண்டு ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு கொடுத்துருக்கு. இது ஒன்றுங்க, ரிசர்வேஷன் வந்து அந்தந்த கேட்டகரிக்கு கீழே ரிசர்வேஷன் பண்ணியிருக்கிற அந்த மெத்தடு படி தான் நாங்கள் வந்து கேண்டிடேட்டை உள்ளே அலோவ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஸோ அதான் முன்னாடியே சொன்னேன், அதுதான் முன்னாடியே சொன்னேன். என்னென்னா நீங்கள் எந்த சப் கேட்டகரியில் எந்த ரிசர்வேஷனில் வரீங்களோ அதுக்கு பேஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது டிஃப்ரெண்ட்லி ஏபிள், அதாவது மாற்றுத்திறனாளி இருக்காங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த 2017 act 30 of 2011 17 will be applicable. அதாவது மாற்றுத்திறனாளியும் இது அப்ளிகபிள் ஆகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து வேறு இதில் என்ன டவுட் இருக்குன்னா இதெல்லாம் வந்து ரிசர்வேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. பிஹெச்டி முடிச்சிருந்தாலும் நம்மளுக்கு எலிஜிபிள் தான். ஏஜ் லிமிட்னு பார்த்தீங்கன்னா 1/7/2026, அதாவது 2026 ஜூலை 1 அன்னையோட வயசு வந்து 18 கம்ப்ளீட் ஆகிருக்கணும். மேக்ஸிமம் ஏஜ் வந்து ஒவ்வொரு கம்யூனிட்டியும் ஒவ்வொரு ஏஜ் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்சி எஸ்டி அவங்களுக்கெல்லாம் வந்து இன்னும் age limit, highest age limit வந்து கிடையாது. 18 கம்ப்ளீட் ஆகிருக்கணும், ஹையஸ்ட் கிடையாது. ஆனால் மற்ற கேஸ்ட்டுக்கு வந்து உண்டு. எப்படின்னா ஓசிக்கு வந்து 34, மாற்றுத்திறனாளிக்கு 44, விடோவுக்கு அவங்களுக்கும் ஏஜ் லிமிட் கிடையாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னா 10th முடிச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி தெரியல, ப்ளஸ் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்டில் ஒரு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது என்னன்றது நம்ம பார்த்துக்கலாம். இப்போ நர்சிங் அசிஸ்டன்ட் கிரேட் 2 அப்படின்னா must have not completed 32 years of age if recruited direct, provided that this age limit shall not apply in case of any person transferred from the local fund or municipal institution in consequence of the transfer of such institution to the control of the state government. அதாவது என்ன சொல்கிறாங்க, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் ஒருத்தவங்களை பண்ணுறோன்னும் போது அவங்களுக்கு 32 வயசுக்கு மேலே ஆகிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மினிமம் ஏஜ் 18, நம்ம டைரெக்டாக பண்ணணும் அப்படிங்கும்போது 32 ஏஜுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 10th வந்து கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். ப்ளஸ் டூ சரி ப்ளஸ் அது கூட என்னென்னா ப்ளஸ் டூ தேவையில்ல, 10th முடிச்சிருந்தா போதும். அந்த மூணாவது ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், training course for nursing assistant in any of the government medical institution in the state. இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற ஏதோ ஒரு மெடிக்கல் இன்ஸ்டியூட்டில் நர்சிங் அசிஸ்டண்ட்டாக ட்ரைனிங் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டும் தான் மெயின். 10th படிச்சிருந்தா மட்டும் இதுக்கு எலிஜிபிள் கிடையாது. அந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் ஒர்க் பண்ணியிருக்கணும், அதுதான் இம்பார்ட்டண்ட்டு. இதுதான் முக்கியம். இதுதான் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஸோ இதை நம்ம கரெக்டாக பார்த்துட்டு யார் யாரெல்லாம் எலிஜிபிள் இருக்கீங்களோ, இப்போ வந்து நிறைய பேர் ஃபில்டர் ஆகிருப்பாங்க. 10த்துன்னும் போது நிறைய பேர் வந்திருப்பாங்க. இப்போ இந்த ப்ளஸ் அந்த ட்ரைனிங் முடிச்சிருக்கணும்னு சொன்ன உடனே அதில் குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு ஈஸியான வாய்ப்பு. அதனால் யாரும் மறக்காமல் இதை அப்ளை பண்ணிடுங்க. மறந்து விட்டுற போகிறீங்க. நம்மளுக்கு தெரியாதவங்க, உங்களுக்கு இப்போ தெரிஞ்சவங்க யாராச்சும் இது சேம் இது மாதிரி படிச்சிருக்கலாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி அவ்வளோதான், இதில் எதுவும் கிடையாது. இப்போ என்ன ஒன்றுன்னா சர்டிஃபிகேட் ஃபீஸ் பார்த்தாச்சு. எஸ்சி எஸ்டிக்கு 300, அதர் காஸ்ட்டுக்கு 600. இப்போ ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணப்போ இப்படி தான் ஆன்லைனில் தான் பண்ணுற மாதிரி ஒரு மேபி நீங்கள் லேப்டாப் வச்சுருந்தா பண்ணிடுங்க. அப்படின்னா ஏதாச்சும் ஒரு நெட் சென்டரோ இசேவை மையமோ போய்ட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். மொபைல் நம்பர் வேணும், மெயில் ஐடி கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு சப்போஸ் லெட்டரில் எந்த ஒரு டீட்டெயிலும் வரல அப்படின்ற பட்சத்தில் எஸ்எம்எஸ் மூலியமாக வரலாம், இல்லை மெயிலாகவும் வரலாம். ஸோ அது ரெண்டுத்தையும் நீங்கள் ஓனாக யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர், மெயில் ஐடியை கொடுத்துவாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வந்து ஒரு சில, அதான் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நெட் சென்டருக்கு போயிருங்க, இல்லை இசேவை மையத்துக்கு போயிருங்க. ஏன்னா அவங்க போனால் தான் கிராப் பண்ணி அந்த ஃபைல் சைஸுக்கு ஏற்ற மாதிரி கம்ப்ரஸ் பண்ணி அப்லோட் பண்ண முடியும். நீங்கள் மொபைலில் பண்ணிங்கன்னா சரியான ஒரு கரெக்டான ஒரு மெத்தடில் வராது. ஸோ நீங்கள் நெட் சென்டரோ இல்லை இசேவை மையம் போகிறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு மற்றதெல்லாம் வந்து அவங்களே பார்த்துப்பாங்க. கம்யூனிகேஷன் வித் MRB அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுதான் அவங்களோட அட்ரஸ். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த அட்ரஸில் கேட்டுக்கலாம். இதில் ஏதாச்சும் குறைகள் இருந்தால் நேரடியாக கூட போய்ட்டு பார்த்துக்கலாம். வெப்சைட் மூலியமாகவும் நீங்கள் அப்ளை பண்ணி கேட்டுக்கலாம். வேறு எதுவும் இல்லை, எல்லாமே காமன் தான், மற்றது எதுவும் இருக்காது. இதெல்லாம் ஒன்றும் ஓகே, இதெல்லாம் தேவையில்ல, நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல. வார்னிங்னு சொல்லும்போது நான் கரெக்டான டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும், கரெக்டான டீட்டெயில்ஸ் கொடுக்கணும், தவறானது எதுவும் கொடுக்கக்கூடாது. தப்பான எதுவும் மாற்றி கீற்றி கொடுத்தீங்கன்னா கேன்சல் ஆகிடும் அப்படின்றது விஷயத்துக்காக சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எதுவும் கிடையாது. அதாவது டாக்குமெண்ட்ஸ் உங்களுதாக இருக்கணும், எல்லாமே உங்களுதாக இருக்கணும். வெரிஃபை பண்ணுறப்ப எக்ஸாமில் கிளியர் பண்ணிட்டோ இல்லை செலக்ட் ஆகிட்டோ இன்டர்வியூக்கு போயிட்டோ வெரிஃபை பண்ணும்போது நம்மளோட சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் நம்ம எந்த எக்ஸாம் மட்டும் இல்லை, லைஃப் லாங் எந்த ஒரு எக்ஸாமும் அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு நம்மளை டெர்மினேட் பண்ணிருவாங்க. ஸோ எல்லோரும் மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். All the best. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.